P S L V C sixty one rocket திட்டம் தோல்வியடைந்ததாக ISRO அறிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். மணிவண்ணன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தற்பொழுது வெற்றியின் பக்கத்திற்கே சென்று ஒரு தோல்வியை ISRO சந்தித்து இருக்கிறது. குறிப்பாக பிஎஸ்எல்வியின் வரலாற்றில் மேலும் ஒரு தோல்வியாக இந்த சோதனையின் தோல்வி என்பது பார்க்கப்படுகிறது. சரியாக இன்று காலை ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்பட்ட பிஎஸ்எல்வி சி அறுபத்தி ஓரு ராக்கெட் சரியாக திட்டமிட்டபடியே மேல் மேல் நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில்தான் மூன்றாவது அடுக்குகள்ல ஏற்பட்ட அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த ராக்கெட் ஏவுதல் சோதனை என்பது தோல்வியடைந்ததாக தற்பொழுது ISRO அறிவித்திருக்கிறது. குறிப்பாக எட்டு நிமிடம் பதிமூன்று வினாடிகள் ராக்கெட் ஏவப்பட்டு எட்டு நிமிடம் பதிமூன்று வினாடிகள்ல தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாம் பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் வந்து ஐநூற்று முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் விண்ண நிலைநிறுத்தப்பட இருந்த நிலையில்தான் அதற்கு கீழே இருக்கக்கூடிய படிநிலைகள், குறிப்பாக ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்ற படிநிலையை கடந்துதான் நான்காவது படிநிலையில ராக்கெட்டில் இருந்து செயற்கைக்கோள் தனியாக பிரிந்து செல்லும். குறி குறிப்பாக அந்த செயற்கைக்கோளின் உச்சி பாகம் என்பது பதினேழு நிமிடம் முப்பது வினாடிகள்ல ராக்கெட் ஏவப்பட்டு அந்த பதினேழு நிமிடத்துல செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்பட்டிருக்க வேண்டிய நிலையில்தான் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருப்பதாக தற்பொழுது ISRO அறிவித்திருக்கிறது. தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள் அது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். பிஎஸ்எல்வி ராக்கெட் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுகளில் இருந்து இந்தியா சார்பில் ஏவப்பட்டு வருகிறது. பல்வேறு வெற்றிகளை பிஎஸ்எல்வி கொடுத்திருக்கிறது. உலக நாடுகள் பல பிஎஸ்வி பிஎஸ்எல்வி ராக்கெட் மூலம் தங்களுடைய செயற்கைக்கோள்களை விண்ணுக்கு விண்ணுக்கு அனுப்பி வந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த செயற்கை இந்த அதாவது இஓஎஸ் ஒன்பது என்ற செயற்கைக்கோளை ஏவி சென்ற இந்த பிஎஸ்எல்வி சி அறுபத்தி ஒன்பது ராக்கெட் என்பது சோதனை தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தோல்வியடைந்திருப்பதாக தற்பொழுது ISRO சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு காரணிகள் குறித்து அதிகாரிகள் ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக முதல் அடுக்குல பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து மீட்டர். அதே போல பல்வேறு காரணிகளை அடுக்கி வைத்து இந்த ராக்கெட் என்பது ஏவப்பட்ட நிலையில்தான் இருபது மீட்டர் திட எரிபொருளை சுமந்து முதல் அடுக்கு முதல் அடுக்கிலையும், அதே போல திரவ எரிபொருள் இரண்டாவது அடுக்குல திரவ எரிபொருள் என் டூ ஓ போர் என்ற திரவ எரிபொருளை சுமந்து அந்த ராக்கெட் செல்லும் பொழுது மூன்றாவது அடுக்குல தான் தொழில்நுட்ப கோளாறு என்பது ஏற்பட்டு தற்பொழுது முற்றிலுமாக தோல்வி அடைந்ததாக ISRO சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெற்றியின் கிட்டத்தட்ட நெருங்கி விட்டோம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நொடிகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற அந்த நொடிகளை தான் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு இந்த ராக்கெட் ஏவுதல் சோதனை என்பது முற்றிலுமாக தோல்வியடைந்திருப்பதாக ISRO சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று ஏவப்பட்ட ராக்கெட் என்பது ISROவின் நூற்று ஓராவது ராக்கெட். ISRO வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து ராக்கெட்டை ஏவி வருகிறது. பல்வேறு ராக்கெட்டுகளை ஏவி வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ISROவுடைய முதல் செயற்கைக்கோள் என்பது ஆரியப்பட்டர். அதனைத் தொடர்ந்து ரோஹிணி உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோள், அதே போல சந்திராயன் உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது P S L V C அறுபத்தி ஒன்று ராக்கெட்டுடைய இது வந்து தற்பொழுது தோல்வியடைந்திருப்பதாக ISRO சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாம் அதனுடைய மேல் நோக்கி சென்ற பொழுது அதனுடைய நேரடி காட்சிகளை நாம் பதிவு செய்தோம். குறிப்பாக மேல் நோக்கி வெற்றிகரமாக சென்ற நிலையில்தான் மூன்றாவது அடுக்குல அதனுடைய செயலிழப்பு என்பது ஏற்பட்டு கடலில் விழக்கூடிய அந்த காட்சிகளும் அரங்கேறி இருக்கிறது. தொடர்ந்து இங்கிருக்கக்கூடிய ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பெங்களூரில் இருக்கக்கூடிய ISROவின் மற்றொரு மையத்தில் இருந்தும் அதனுடைய போக்கை அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகிறார்கள். குறிப்பாக பல்வேறு காலகட்டங்கள்ல தொண்ணூத்தி மூணில் இருந்து தற்பொழுது வரை என்றால் பார்க்க வேண்டும் எவ்வளவு பெரிய மாற்றங்களை இந்த P S L V C P S L V rocket என்பது செய்திருக்கிறது என்பது. குறிப்பாக இந்த செயற்கைக்கோள் இஓஎஸ் ஒன்பது மொத்தம் ஆயிரத்து நூற்றி எழுபது கிலோ எடை கொண்டதாக இருக்கிறது. இது அதிநவீன புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சிந்தட்டிக் அப்ரோச்சர் ரேடார் தொழில்நுட்பத்துல இயங்கக்கூடியதாக இருந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த ஏவுதல் என்பது தோல்வி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கடந்த ஜனவரி மாதம் ISRO சார்பில் ஏவப்பட்ட நூறாவது ராக்கெட் என்பது வெற்றியடைந்த நிலையில தற்பொழுது ஏவப்பட்டு இருக்கக்கூடிய நூற்று ஓராவது ராக்கெட்டின் ஏவுதல் என்பது தோல்வியடைந்திருப்பதாக அதிகாரப்பூர்வமாகவே அறிவித்திருக்கிறார்கள். பி எஸ் எல் வியின் அறுபத்தி மூன்றாவது ஏவுதல் ஆகும். ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று காலை சரியாக ஐந்து ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு ஏவப்பட்ட நிலையில பத்து நிமிடங்களை கடந்து அந்த மூன்றாவது அடுகளுக்கு அடுக்குகளுக்கு செல்லும் பொழுதுதான் தோல்வி அடைந்ததாக ISRO சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை என்பது வெளியிட்டது. ISRO உலக நாடுகளுக்கு தொடர்ந்து போட்டி போட்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவின் அமெரிக்காவின் நாசா உள்ளிட்ட பல்வேறு இந்த செயற்கைக்கோளை விண்ணுக்கு அனுப்பக்கூடிய பல்வேறு அமைப்புகளை தொடர்ந்து தன்னுடைய பல்வேறு சாதனைகளால் ISRO தங்களை நோக்கி வரவழைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து காலகட்டத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தான் இந்த உலகத்துல வந்து இந்த விண்வெளி போட்டி என்பது ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து இந்தியா அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஐந்தில் இறங்கி இறங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகள்ல ரஷ்யா போன்ற நாடுகள், அன்றைய சோவியத் யூனியன் போன்ற நாடுகள் பல்வேறு செயற்கைக்கோளை அனுப்பியது தோல்வியை சந்தித்தது. அது போன்ற அது அந்த போன்ற விஷயங்களிலிருந்து இந்தியா பல்வேறு பாடங்களை கற்று தன்னுடைய வெற்றி பயணத்தை தொடர்ந்தது. குறிப்பாக நிலவின் தென்துருவத்தில் நாம் செயற்கைக்கோளை அனுப்பினோம். உலக நாடுகள் பல இந்தியாவை உச்சி முகர்ந்து பார்த்த நிலையில்தான் தற்பொழுது இங்கு இருக்கக்கூடிய இந்தியாவின் பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக கனிமங்கள், அதே போல எல்லை பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் வானிலை போன்ற பல்வேறு விஷயங்களை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட P S L V C அறுபத்தி ஓரு ராக்கெட்டின் ஏவுதல் என்பது தோல்வி அடைந்திருப்பதாக தற்பொழுது ISRO சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.